அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னி அப்துல்லாஹ், அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எப்போது நாங்கள் அல்லாஹுவை பற்றிய சிந்தனை இல்லாமல் இருக்கின்றோமோ இறைவனுடைய சோதனை வரும் என்பதை விட்டும் நாங்கள் மிகவும் அதாவது பயந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவத்தை பற்றி சொல்லும் போது அல்லாஹு தாலா தெளிவுபடுத்தி சொல்லுகின்றான், நாங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்தை விட்டும் அவர்களுக்கு இறங்கின வேதனையை விட்டு நாங்கள் அவர்களை பாதுகாத்த போது அவர்கள் அல்லாஹ்வோடு செய்து கொண்ட ஒப்பந்தத்தை அவர்கள் முறித்து விட்டார்கள். அதன் காரணமாக ஃபன்தகம்னா மின்ஹும், அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்திலே அல்லாஹ்வினுடைய உடன்படிக்கையை மீறினவர்களை நாங்கள் தண்டித்தோம், அவர்களை கடலிலே மூழ்கடிக்க செய்தோம். பி அன்னஹும் கத்தபூ பி ஆயாத்தினா, ஏனென்று சொன்னால் அவர்கள் எங்களுடைய இறை வேதத்தை அவர்கள் பொய்ப்பித்தார்கள். வகானு அன்ஹா காஃபிலின், அந்த இறை வேதத்தை விட்டும் அலட்சியமானவர்களாக இருந்தார்கள். அலட்சியம் என்பது அவ்வளவு ஒரு மோசமான ஒரு பண்பு என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் சகோதரர்களே. அல்லாஹ்வினுடைய வசனம் வந்துவிட்டது என்று சொன்னால் அது கிடக்கட்டும், அது இஸ்லாம் சட்டம் அப்படி இருக்கட்டும் இப்படி இருக்கட்டும் சொல்லி எல்லா விடயத்திலும் அல்லாஹ்வினுடைய வசனங்களை இறை தூதனுடைய வார்த்தைகளை அலட்சியமாக தூக்கி எறிந்து கொண்டே செல்வோமாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹு தஆலா அவனுடைய சோதனை வருகின்ற பொழுது நம்மளை கட்டாயம் பிடித்தே தீர்வான் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் சகோதரர்களே. அது மாத்திரமல்ல, அல்லாஹு தஆலா திருமறையிலே சொல்லுகின்றான், யார் யாரெல்லாம் இந்த உலகத்திலே அலட்சியமானவர்களாக இருக்கின்றார்களோ, அல்லாஹுவை பற்றிய சிந்தனை இல்லாமல் இருக்கின்றார்களோ, அவர்களை அதாவது கால்நடைகளுக்கு இறைவன் ஒப்பாக்குகின்றான். உலாய்க்க கல்லன்ஆம், அவர்கள் கால்நடைகளை போன்றவர்கள். பல்ஹும் அதல், இல்லை அவர்கள் அதை விடவும் மோசமானவர்கள். உலாய்க்க ஹுமுல் காஃபிலூன், அவர்கள் தான் அலட்சியமானவர்கள் என்று இறைவன் திருமறையிலே சொல்லுகின்றான். அதாவது அல்லாஹு தஆலா திருமறையிலே இதற்கு இந்த வசனத்துக்கு முன்னால சொல்லுகிறார் என்ன தெரியுமா? அவர்களுக்கு நான் காதுகளை கொடுத்தேன், அவர்களுக்கு பார்வையை கொடுத்தேன், அவர்களுக்கு சிந்திப்பதற்கு உள்ளத்தை நல்ல சிந்தனையை கொடுத்தேன். அவர்கள் சிந்திக்கவில்லை, நல்லதை சிந்திக்கவில்லை, நல்லதை செவிமடுக்கவில்லை, நல்லதை அவர்கள் பார்க்கவில்லை. அதன் காரணமாக அல்லாஹ்வினுடைய விடயங்களை விட்டும் அவர்கள் புறக்கணித்து நடந்ததின் காரணமாக அவர்கள் அதாவது கால்நடைகளை போன்றவர்கள் இல்லை, அதை விடவும் மோசமானவர்கள். உலாய்க்க ஹுமுல் காஃபிலூன், அவர்கள் தான் அல்லாஹ்வினுடைய விடயத்திலே பொடுபோக்கானவர்கள் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இறைவன் இன்னும் ஒரு இடத்திலே சொல்லி காட்டுகின்றான், அதாவது என்னுடைய அத்தாட்சிகளை, என்னுடைய வசனங்களை யார் யாரெல்லாம் பெருமை அடிக்கும் நோக்கத்திலே அதனை புறக்கணித்து செல்லுகின்றாரோ அவர்களுடைய சிந்தனையை விட்டும், அல்லாஹ்வை பற்றிய சிந்தனையை விட்டும் அவர்களை நான் திருப்பி விடுவேன். யார் யாரெல்லாம் அல்லாஹ்வை பற்றிய வசனங்களை, திருமறை குர்ஆனை, இஸ்லாமிய சட்டங்களை புறக்கணித்துக் கொண்டே செல்லுகின்றார்களோ, பெருமை அடித்துக் கொண்டே செல்கின்றார்களோ, இதெல்லாம் தேவையில்லை, இவர்களெல்லாம் பொய்யர்கள், இவர்களெல்லாம் ஏமாற்று வித்தகர்கள் அப்படி என்று சொல்லி அந்த இறைவனுடைய வசனங்களை, இறைவனுடைய நற்சிந்தனைகளை எல்லாம் புறக்கணித்துக் கொண்டு செல்கின்றார்களோ அவர்கள் அல்லாஹ் தஆலா என்ன தெரியுமா செய்வான்? அவர்களுடைய பார்வை விட்டும் இறைவனிடமிருந்து அவர்களை திருப்பி விடுவான் என்று சொல்லி இறைவன் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். சொல்லிவிட்டு சொல்லுகின்றான், அதாவது அவர்கள் இறைவனுடைய வசனங்களை கண்டால் அவர்கள் அதனை ஈமான் கொள்ள மாட்டார்கள். இறைவன் அதாவது நேர்வழியை கண்டால் அதனை தங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழியாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். வதாலிக பிஅன்னஹும் கத்தபூ பிஆயாத்தினா, அவர்கள் தான் உண்மையிலே பொய்ப்பித்தவர்கள், பொய்யர்கள், அல்லாஹ்வுடைய வேதங்களை பொய்ப்பிக்க கூடியவர்கள். வக்கானு அன்ஹா காஃபிலூன், அவர்கள் தான் அல்லாஹ்வினுடைய விடயங்களிலிருந்து, அல்லாஹ்வினுடைய அந்த அத்தாட்சிகளிலிருந்து, இறை வேத வசனங்களிலிருந்து இறைவனை அலட்சியமாக அவர்கள் சிந்தித்துக் கொண்டிருந்தவர்கள் என்ற செய்தியை இறைவன் திருமறையை சொல்லி காட்டுகின்றான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே நாங்கள் சிந்திக்க வேண்டும். இந்த அலட்சிய போக்கு நம்மிடத்திலே இருந்து செல்ல வேண்டுமாக இருந்தால், இந்த கஃப்லா என்று சொல்லக்கூடிய இந்த அலட்சிய தன்மை நம்மிடத்திலிருந்து அடியோடு போக வேண்டுமாக இருந்தால், நாங்கள் அடிக்கடி அல்லாஹ்வை பற்றிய சிந்தனையோடு இருந்து கொள்ள வேண்டும். எந்த நேரமும் எந்த இடத்திலும் திக்ர்களோடு இருந்து கொள்ள வேண்டும். ஒரு சாப்பாட்டை உண்பதாக இருந்தாலும் பிஸ்மில்லா சொல்லி உண்ண வேண்டும். ஒரு வீட்டினுள் நுழைவதாக இருந்தாலும் பிஸ்மில்லா சொல்லி நுழைய வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே குறிப்பிட்டு காட்டினார்கள், யார் தன்னுடைய வீட்டினுள் பிஸ்மில்லா சொல்லி அல்லாஹ்வை நினைவுபடுத்தி நுழையவில்லையோ, ஷைத்தான் சொல்லுவானாம், இன்றைய தினம் இந்த வீட்டிலே எனக்கு இடம் கிடைத்து விட்டது. யார் அவன் பிஸ்மில்லா சொல்லி வீட்டினுள் நுழையாமல் மீண்டும் பிஸ்மில்லா சொல்லாமல் உணவை உட்கொள்கின்றானோ, அந்த ஷைத்தான் சொல்லுவானாம், இன்றைய தினம் இந்த வீட்டிலே எனக்கு தங்குவதற்கும் உணவும் கிடைத்து விட்டது என்று சொல்லி அந்த வீட்டிலே அவன் அடைக்கலம் எடுத்துக் கொள்வானாம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அதாவது ஷைத்தான் என்ன செய்கின்றான்? நாம் எப்போது இறைவனை பற்றி அலட்சியமாக பொடுபோக்கானவர்களாக இருப்போமோ அந்த சந்தர்ப்பத்தை தருணமாக அவன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றான் எம்மை வழிகெடுப்பதற்காக வேண்டி. அல்லாஹ் தஆலா எம்மை பாதுகாக்க வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அது மாத்திரமல்ல, அதிகம் அதிகம் குர்ஆனை ஓதிக்கொள்ள வேண்டும், அதிகம் அதிகம் திக்ர்களிலே ஈடுபட வேண்டும், அதிகம் அதிகம் துவாக்களிலே ஈடுபட வேண்டும். குறிப்பாக ஐந்து நேர தொழுகையை நாங்கள் கட்டாயம் ஐந்து நேர தொழுகையை நாங்கள் தொழுது கொள்ள வேண்டும் சகோதரர்களே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஹாவத அலா ஹாஉலாஇ ஸலவாத்தில் மக்தூபாத் லம் யுக்தப் மினல் காஃபிலீன். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், யாரு ஆக குறைஞ்சது இந்த 5 நேர தொழுகையாவது சரியான முறையிலே அவர் தொழுது வருகிறார் என்று சொன்னால் அவருடைய பெயர் வந்து அலட்சியமானவர்கள், காஃபிலீன் என்று சொல்லக்கூடிய அந்த பட்டியலிலே அவர்கள் சேர்க்கப்பட மாட்டார்கள். நம்ம எந்த அளவுக்கு அல்லாஹ்வை பற்றிய சிந்தனை இல்லாமல், தொழுகை இல்லாமல், இபாதத் இல்லாமல், நோன்பு இல்லாமல், எதுவுமே இல்லாமல் இந்த உலகத்திலே அலட்சியமானவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமோ, அல்லாஹு தாலா அலட்சியமானவர்களுடைய காஃபிலீன் என்று சொல்லக்கூடிய அந்த பட்டியலிலே நம்முடைய பெயர்களை சேர்த்து விடுவான். அந்த பட்டியலில் நம்ம சேர்க்கப்பட்டு விட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் போதுமானவன். மறுமை வரைக்கும் அந்த இறைவனை பற்றிய சிந்தனை நம்முடைய உள்ளத்திலே வராது என்பதை நாங்கள் யோசித்துக் கொள்ள வேண்டும் சகோதரர்களே. இறுதியாக அதிகம் அதிகம் எம்மை தூய்மைப்படுத்தக்கூடிய அந்த மரணத்தை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டும். மரணத்தை பற்றி சிந்திப்பதன் காரணமாக எம்முடைய இந்த அலட்சிய போக்கு, எம்முடைய இந்த பொடுபோக்கு என்று சொல்லக்கூடிய இந்த தீய பண்பிலிருந்து நம்மளை என்ன செய்து கொள்ளலாம், நாங்கள் எம்மை தூய்மைப்படுத்திக் கொள்ளலாம். எனவே வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா எம் அனைவரையும் இந்த உலகத்திலே வாழ்கின்ற பொழுது இந்த அலட்சிய போக்கிலிருந்து, இந்த கஃப்லா என்று சொல்லக்கூடிய இந்த தீய பண்பிலிருந்து எம்மை பாதுகாத்து இறுதி வரைக்கும் இறைவனை ஈமான் கொண்ட முஸ்லிம்களாக, மூமின்களாக வாழ்ந்து மரணிப்பதற்கு வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் அருள்புரிவானாக. வாஹு தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.